வட்டிக்காரனுக்கு பயந்துக்கிட்டு இந்த சோபாவை எடுத்து வெளியே போட்டு பல நாள் ஆச்சு. இன்னைக்கு நல்ல கால் மேல கால் போட்டு சம்பரமா படுத்து தூங்கணும். கடன் வாங்கையில ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. எப்படியாவது சமாளிச்சிடலாம், எப்படியாவது திருப்பி கொடுத்துடலாம்னு சொல்லி வாங்கிடுறோம். ஆனா வாங்கின பிறகுதான் ஐயா ஐயா கடனை கொடுக்கவே முடிய மாட்டேங்குது சாமி. நம்ம வாங்கின பொருள்களுக்கு இஎம்ஐ கட்டவே மாசம் 25,000 தேவைப்படுது. என்ன செய்யலாம்? இந்த மனுஷனும் வர வர சுத்தமா வேலைக்கு போக மாட்டேங்கிறாரு. இப்படி சும்மா வீட்டுல இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணலாம் போல. என்ன பிசினஸ் பண்றது? எவனையும் கூட்டு சேர்க்க கூடாது. நாமளே சொந்தமா நின்னு உழைச்சு முன்னேறணும். பேசாம ஊறுகாய் பிசினஸ் பண்ணலாமா? அதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஆனாலும் திடீர்னு யாருக்கும் வயித்தால வாந்தி புடுங்கிக்கிட்டு போச்சுன்னா அம்பிட்டுத்தேன். இருக்கிற கடனுக்கு கொண்டு நம்மள ஜெயில வச்சாலும் காப்பாத்த ஆள் இல்ல. வேற என்ன பிசினஸ் பண்ணலாம்? பேசாம தேங்காய் எண்ணெய் பிசினஸ் பண்ணிடலாமா? இப்ப ட்ரெண்டிங்ல போறது ஹேர் ஆயில் பிசினஸ் தான். ஒரே மாசம் தான் கடை வைக்கிறாளுவ. கடை வச்சதுக்கு அப்புறம் உடனே வீடு வாங்குறது என்ன, புது ஃபேக்டரி வாங்குறது என்ன, புதுசா கார் வாங்குறது என்ன. அப்பப்பப்பப்பா அழிச்சாட்டி என் தாங்க முடியல சாமி. எனக்கு என்னவோ ஹேர் ஆயில் பிசினஸ் பண்ணாதான் நல்லா பழைக்க முடியும்னு தோணுது. அதுதான் சரியான வழி. வசந்தி, வசந்தி, ஏ வசந்தி, மாலே உன்னால எல்லாமே நாசமா போச்சு. ஹேர் ஆயில் பிசினஸ் பண்ணி நம்பர் 1 பிசினஸ் மேன் பட்டை வாங்க போற நேரத்துல வந்து தட்டி விட்டுட்டேன். எது ஹேர் ஆயில் பிசினஸ் பண்ணி பட்டை வாங்க போனியா? அடி பாவி, பட்ட பகல்ல வெட்ட வெளியில வந்து இந்த மாதிரி படுத்துக்கிட்டு பப்பரப்பான்னு கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு கிடக்குற பட்டை வாங்க போறாளாம் இவ. இங்க பாரு, சாயங்காலம் வீட்டுல வரமகாலட்சுமி பூஜை வச்சிருக்கோம், மறக்காம வந்துரு. என்ன? ஆமா, உன்னா போதும், பூஜை புண்ணியம் பூஜை புண்ணியம்னு ஆரம்பிச்சிருவா. ஏடி என்னடி பூஜை பண்ணி என்னடி பண்ண போற? இப்படி எல்லாம் கேப்பான்ட்டு எனக்கு தெரியும். அம்மா ஒரு வார்த்தைக்கு தான் உன்னைய வான்னு கூப்பிட வந்தேன். நீ பூஜையில வந்து கலந்தா கலந்துக்க, கலந்து கட்டி போ. சோறு பிரியாணி போடுறோம். அப்புறம் வரவங்களுக்கெல்லாம் வெத்தலை பாக்க தாம்பூலம், அப்புறம் சில்வர் டப்பா எல்லாம் வாங்கி வைக்கிறோம். என்ன வரியா இல்லையா? இதை முதல்ல சொல்ல வேண்டியதானே. வார வார, மறக்காம வார. வேற யாரெல்லாம் கூப்பிட்டுருக்க? தெருல உள்ள எல்லாரையும் தான் கூப்பிட்டுருக்கேன். வசந்தி சும்மா தானே இருக்க, இருக்கிறதுக்கு வந்து என் வீட்டுல எதுவும் கூட மாட ஒத்தாசு பண்ணாண்டி. ஒத்தாசு பண்ண கூப்பிடுறா. வரலட்சுமி பூஜை வேற வச்சிருக்கா. நாம போய் எதுவும் கொண்டானையும் சட்டியோ எடுத்து கொடுத்தோம். ஒரு டப்பாவுக்கு ரெண்டு டப்பாவா ஆட்டி போட்டுட்டு வரலாம். அல்ல பாத்தியா, எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு சும்மா பேச்சுக்கு என்னைய வான கூப்பிடறல. இல்ல வசந்தி, இன்னும் எதுவுமே தொடங்கல. நீ வந்தனா ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு வேலையா பார்க்கலாம். வார வார, அதனால இப்ப என்ன வாரம் வீட்டுல எனக்கு என்ன வேலையா இருக்கு? ஆமால, எந்நேரமும் நாம வீட்டுல சும்மா தானே இருக்கோம். அதுக்கு ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணா என்ன? ரூபாய்க்கு எங்க போறது? எங்கேயும் மகளிர் குழுல லோனு தான் வாங்கணும். ஏன் வசந்தி, எவ்வளவுதான் நீ லோன் எடுத்து லோன் போட்டாலும் உனக்கு புத்தியே வராதா என்ன? என்ன மலை, எல்லாம் ஒரு முன்னேற்றத்துக்கான வழியை தானே சொல்றேன். இப்படி சொல்ற, நம்ம ஒரு கேர் ஆயில் பிசினஸ் பண்ணலாமா? இன்னைக்கு வரவங்கிட்ட எல்லாருக்கிட்டையும் சொல்லி விடலாம், இந்த மாதிரி நாங்க முடி வளர்றதுக்கு எண்ணெய் விற்க போறோம், யார் வேணுமோ வாங்கிக்கோங்கன்னு சொல்லலாம். என்ன உடனே ரூபாயை கொடுத்து நீட்டிக்கிட்டு வாங்குவாளே பாரு. எவன் எப்ப காலை வாரி விடுவானே தெரியாது. சும்மா பேசாம இரு.
எம்டி எனக்கும் ஒரு மாதிரி இருக்குடி. அந்த மனுஷனும் பாவம் கை உடைஞ்சு கிடக்குறாரு. இந்தா நான் கொடுத்த டார்ச்சர்ல அவரு கை வலி கூட சரியாகாம வேலை கிளம்பி போயிருக்காரு. நான் வாங்கின பொருளுக்கு வட்டி கட்டவே மாசம் 30,000 தேவைப்படுது. என்னடி பண்றது? என் ஆசைக்காக எல்லாத்தையும் வாங்கி குமிச்சிட்டு அந்த மனுஷனை நான் கஷ்டப்படுத்துறதா? அதாண்டி சரி எதுவும் பிசினஸ் பண்ணலாம்னு யோசிச்சேன். சந்தி, இன்னைக்கு பூஜையை முதல்ல நல்லபடியா முடிக்கலாம். என்ன, பூஜையை முடிச்சிட்டு பிறகு யோசிக்கலாம். ரசத்தியக்கா நெட்ட பொண்ணு எல்லாருக்கிட்டையும் கேட்கலாம். அவங்களெல்லாம் ஏன் கேட்கிற? நாம ரெண்டு பேர் மட்டும் லாபம் போடலாம். வர்றத பாலுக்கு பாதி பாதி பங்கெடுத்துக்கலாம். என்ன, யாரையில் பிசினஸ் பண்ணா ஒரே மாசத்துல பெரிய கோடீஸ்வரி ஆயிடுறாங்க. ஆரம்பிக்கவே இல்ல, அதுக்குள்ளேயே பகல் கனவு காங்குறியா? வா போலாம். முதல்ல பூஜைக்கு போய் எல்லாரையும் கூப்பிடலாம். அதுக்கு வர அளவலா பாக்கும். அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவ இருக்க அளவலா இல்ல செத்து எங்கேயும் சுடுகாட்டுக்கு போயிட்ட அளவலான்னு கூட தெரிய மாட்டேங்குது. காலையில எழுந்து பால் வாங்க வர அளவ அவ்வளவுதான். அதோட ராவிக்கு எதுவும் சத்தம் கேட்டு வெளில வந்தா உண்டு. இங்க இவளை காணும். இந்த கருப்பு பூதத்தை கொண்டு வந்து இங்க போட்டுட்டு போயிட்டாளே. இல்ல குமுக்கு குமுக்கிட்டு தான் இருக்கு குந்தாணி. அதனாலதான் இதை வாங்கி போட்டு வச்சிருக்கா போலயே. அவ வர்றதுக்குள்ள நல்லா ஆசை தீர நாலு மிதி மிதிச்சுக்கலாம். அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அழகில் போல ஆள வேண்டும், ஒரே வானிலை ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். ஏ அம்மா போச்சே போச்சே, ஐயோ புடிங்கிட்டு போச்சே. ஐயோ, இங்க இருந்து ஜோபாவை மரத்துக்கு மேல கொண்டு யாரடா காய வச்சது? ஜோபா தலைகீழ தொங்குறது என் மருமகாரி பார்த்தா அப்படித்தான் என்னைய தோலை உரிச்சு தொங்க விட்டுடுவா. என்னடா செய்ய போறேன்னு தெரியலையே கடவுளே. இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாது. வந்தோம் நம்ம சோலி முடிச்சிடும். 50,000 ஜோபா 50,000 ஜோபான்னு சொல்லி அந்த ஆட்டம் ஆட்டிக்கிட்டா நாம ஏறி 5 குதி குதிச்சதுக்கு அந்த இடத்துல பறந்து போயிடுச்சு. வீட்டு வேலையெல்லாம் அப்படி இப்படியே கிடக்கு. என்ன உய்யாரமா படுத்து கிடக்குறா பத்தியா? அத்தையும் இவளும் ஒண்ணு சேர்ந்ததுல இருந்து ரொம்ப ஓவரா தான் ஆடுறாங்க. இத்தனை வருஷமா இந்த வீட்டுல எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் வாங்கி எல்லாருக்கும் ஒவ்வொன்னா பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம் நாம. ஆனா இவ ஒரே நாள்ல எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணிட்டாளே. இதா இனி இவளை சும்மா விட்டு வைக்க கூடாது. அத்தையும் ஓவரா இவளுக்கு செல்லம் கொடுக்குறாங்க கீதா. இவ்வளவு தூரம் இந்த வீட்டுல நடந்த பிறகு நாம சும்மா வேடிக்கை பார்க்க கூடாது. இந்த வீட்டுக்கு இவ ஆகாதவளா இருக்கிற வரையும் தான் நமக்கு மரியாதை. இல்ல யாரும் நம்மள என்னன்னு கூட கண்டுக்க மாட்டாங்க.
என்ன கீது சொல்லுங்க.
பொண்ணு, இவ்வளவு நாள் தான் பொறுப்பே இல்லாம ஊர் சுத்திக்கிட்டு இருந்தேன். இனியாச்சும் வீட்டு வேலையெல்லாம் எடுத்து செஞ்சா என்ன? நான் ஒரே ஆளா இருந்து எவ்வளவு வேலையை தான் பாக்குறது?
எனக்கு எந்த வேலையுமே செய்ய தெரியாதே, நான் என்ன வேலை செய்யறது?
எதுவும் தெரியாதுன்னு இருந்தா அப்படியே இருக்க வேண்டியதான். உனக்கு எல்லாத்தையும் நான் சொல்லி கொடுக்குறவா.
அத்தை என்ன எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இனிமே நான் முழுசா உட்காந்து புத்தகத்தை எடுத்து வச்சு படிக்க போறேன்.
படிக்கிற படிக்கிறன்ற பேர்ல நீ ஊரை ஏமாத்துனது போதும் நெட்ட பொண்ணு. மரியாதையா வந்து வேலையை கத்துக்கோ.
ஏன் கீதாக்கா இவ்வளவு நாள் எல்லாத்தையும் நீங்க தானே செஞ்சீங்க, அப்புறம் என்ன திடீர்னு என்னையே செய்ய சொல்றீங்க? நான் செஞ்சாலும் யாரும் வீட்டுல சாப்பிட போறது கிடையாது. எனக்கு எதுவும் செய்யவும் தெரிய போறது இல்ல. அது உங்களுக்கே நல்லா தெரிஞ்ச விஷயம்தான்.
ஏய் என்னடி ஓவரா பேசுற? அத்தை உன்னை ஒரேடியா செல்லம் கொஞ்சறாங்கன்னு ரொம்ப நடிக்கிறியா? இங்க பார், எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், புரியுதா? ஏதோ நீ அத்தை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டதால தான் உன்னை ஏத்துக்கிட்டாங்க. எப்பவும் இந்த வீட்டுக்கு நான் தான் முதல்ல.
அது என்னது, நீங்க முதல்ல நான் பின்னாடி, ரெண்டு பேருக்கும் ஒரே மரியாதை தானே? நீங்களும் இந்த வீட்டுக்கு மருமக தான், நானும் இந்த வீட்டுக்கு மருமக தான். நான் ஒன்னும் நீங்க வச்ச அடியாள் கிடையாது.
ஏய், இவ்வளோ நாளா இத்தனை வருஷமா இந்த வீட்டுக்காக நான் எவ்வளவு உழைச்சிருக்கேன் தெரியுமா?
நீ ஜாலியா ஊர் சுத்துற வரையும் சுத்திட்டு திடீர்னு அத்தை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டதும் அவங்க உன்னைய மன்னிச்சு ஏத்துக்குவாங்க. அப்ப நாங்க காலம் முழுக்க அடுப்படியிலேயே கிடக்கணும். எழுந்து போட்டி போய் எல்லா வேலையும் இனி நீ தான் பார்க்கணும். போய் சூடா ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வா.
போறேன், போய் தொலைகிறேன். ஏதோ உனக்கு நல்ல நேரம், அதனால உன்னைய சும்மா விடுறேன்.
என்ன பண்ணுவியா? இல்லைன்னா என்னடி பண்ணுவேன்? இதவர், இது நாள் வரையும் நீ வீட்டு விஷயத்துல எதிலையும் தலையிடல, அதனால நான் உன்னைய கண்டுக்கல. எப்போ நீ அத்தையே ஏமாத்தி 60,000 பணம் வாங்க ஆரம்பிச்சியோ இனியும் உன்னைய சும்மா விட்டு வைக்க மாட்டேன். வீட்டு செலவு வரவு கணக்கு எல்லாம் நான் தான் பார்ப்பேன். எதுவா இருந்தாலும் எனக்கு தான் முதல்ல.
அடடட, இங்க என்ன எல்லாத்தையும் அள்ளி அள்ளியா கொடுக்குறாங்க. எனக்கு தான் முதல்ல, எனக்கு தான் முதல்ல நிக்கிற. இப்ப என்ன உனக்கு டீ தானே வேணாம்? கார்
அந்த பயம் இருக்கணும். இனி இவளை இப்படியே விடக்கூடாது. கீதா, கீது, கீது, ஆமாலே வா வசந்தி, எவ்வளவு தூரம்? இது சாயந்தரம் வீட்டுல வரலட்சுமி பூஜை, மறக்காம வந்துரு என்ன? அப்படியா? சரி சரி. இங்க நெட்ட பொண்ணு காணோம், அவளையும் கூப்பிட்டு சொல்லிட்டு போறேன். அவளா டீ போடுறா. என்ன அதிசயம்? அதிசயம்லாம் ஒண்ணும் இல்ல. இனியும் அவளை விட்டு வைக்க கூடாதுன்னு. இவ்வளவு நாள் இந்த வீட்டுல நான் ஒரு வேலைக்காரி மாதிரி இருந்தேன். எனக்கு கிடைக்காத மரியாதை அவளுக்கு கிடைக்குது. சும்மா விடுவேனா? இனிமே இவளை இப்படி எல்லாம் விடக்கூடாது. இவளை எந்த இடத்துல வைக்கணுமோ அங்கதான் வைக்கணும். ஆமா ஆமா, வீட்டுக்கு மூத்த மருமகளா இருக்கிறதுக்கே தனி பவுசு வேணும். சும்மா விடாத அவளை, சரியா? உன் மாமியாருக்கு சொந்தக்காரி வேற, நீ அரவகாரி. உன் மாமியார் எப்படியும் அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணும். அத்து சூதானமா இருந்துக்கோ என்ன? ஏய், டீ போட எவ்வளவு நேரம் டீ?
டீல சக்கரை போடணுமா உப்பு போடணுமான்னு கூகுள்ல தேடிக்கிட்டே இருக்கேன்க்கா.
டீல சக்கரை போடணுமா உப்பு போடணுமான்னு கூகுள்ல பாக்குறியா? சந்தி, இங்க இருந்தா அந்த டீயை நம்ம கிட்ட தள்ளி நம்மள காலி பண்ணிடுவா இவ. வா போயிடலாம். கீதா, சாயங்காலம் மறக்காம வந்துருமா. டீ குடிச்சிட்டு போங்களேன். இல்ல இல்ல பரவாயில்ல, உனக்காக ஆசையா போடுறா, நீயே சாப்பிடு, நாங்க வாரோம். மார்க்கெட்டிங் பிசினஸ் என்ன ஆச்சுன்னு மருமையனை கேட்கலாம்னு பார்த்தா மழை குரங்கு மாதிரி நடுவுல வந்து உட்காந்து கிடக்குறா பாரு. எம்மா, இப்ப நீ என்ன எதுவும் சொன்னியா? ஐயா ஐயா, நான் என்னம்மா உன்னைய சொல்ல போறேன்? என்னையா டக்ளஸே, மணி 11 ஆயிடுச்சு, என்ன இந்நேரமெல்லாம் நீ கிளம்பிருப்பியே? கோழி அடை வைக்கிற மாதிரி என்னத்துக்கோ காத்துக்கிட்டு உட்காந்துருக்க போல.
என்ன தங்கம், எதுக்கு என்னைய நீ துரத்துக்கிட்டே இருக்க சொல்லு? ஏன் நான் வீட்டுக்குள்ள இருக்க கூடாதா? இன்னைக்கு நான் எங்கேயும் போற மாதிரி இல்ல.
இல்லையா, 12 மணி ஆயிடுச்சுன்னா ஒயின் ஷாப்புக்கு கிளம்பிடுவியே, அதான் இன்னும் போகலையான்னு கேட்டேன். ஏடி மருமவ தான் போகலன்னு சொல்றாருல, அப்புறம் என்ன டீ? தம்பி டக்ளஸ், அந்த மார்க்கெட்டிங் இன்னும் நீ அந்த மறிக்கொழுந்து மார்க்கெட்டிங்கே விடவே இல்லை. நான் தான் சொல்றேன்ல அது மல்லாக்க படுத்துக்குச்சுன்னு, அப்புறம் என்ன?
எத்தா நீங்க அவ சொல்றதெல்லாம் நம்பாதீங்க. இந்த கையில 5 லட்சத்தை மட்டும் நீங்க எண்ணி வச்சிருங்க. அப்படியே இந்த கையில மறிக்கொழுந்து மார்க்கெட்டிங்னு பத்திரத்தை கொண்டு வந்து உங்ககிட்ட குடுக்குறேன்னா இல்லையான்னு பாருங்க.
ஓ, இன்னுமாயா என் அம்மாவை நீ ஏமாத்துறத நிப்பாட்டல? ஐயா, ஏன் உன்னால உழைச்சி சாப்பிட முடியாதா? எப்படியா இந்த மாதிரி உக்காந்து யோசிச்சு நல்லா சாப்பிடலாம்னு பாக்குற?
அதுக்கெல்லாம் ஒரு தரமா வேணும், தரமா. எத்த சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும். அப்புறம் மச்சான் என்ன? எத்த மச்சான் அந்த விவசாயத்தெல்லாம் விட்டுட்டு என் கூட மார்க்கெட்டிங்க்கு வந்தா என்ன? உங்க மச்சான் கிட்ட கொஞ்சம் சொல்லுங்களா, மாந்தோப்பு தென்னந்தோப்பு புளியந்தோப்பு எல்லாத்தையும் வித்துவிட்டு
வித்துட்டு வித்துட்டு என்ன செய்யணும்? எல்லா ரூபாயும் கொண்டு வந்து வாங்கிட்டு கொடுத்து வாயை பொழத்துக்கிட்டு உக்காந்துருக்கணுமா? ஏதோ அப்பவே என் ஆத்தால நம்பாத என் அப்பா கொஞ்சம் சூதானமா இடம் போட சேர்த்து வச்சதாலதான் இப்ப உக்காந்து சாப்பிடுறோம். நீ மாதிரி எவனும் ஏமாந்த பையனை பார்த்து ஏமாறுறதுக்கு என் ஆத்தா மாதிரி என் அண்ணன் ஒன்னும் மூளைக்கட்ட முட்டாளு கிடையாது. அடியே, யாரடி மூளைக்கட்ட முட்டாளு? ஆமை ஆரம்பிச்சிடுச்சு. இனி என் மருமையனுக்கு எல்லாம் ஏகபோகம் தான். மருமையனே, இந்த புதன்கிழமை நல்ல நாள், பேங்குக்கு போறோம், பணத்தை எடுக்கிறோம், மறிக்கொழுந்து மார்க்கெட்டிங்க ஆரம்பிக்கிறோம்.
அத்தை அதுக்கு முன்னாடி ஒரு டீ குடிச்சா இப்ப தேவலம் போல இருக்கு.
அடியே எங்கடி உன் மைனிகாரி, அவளை டீ போட்டு கொண்டு வர சொல்லு. ஏன் உனக்கு வாய் இல்ல? உனக்கு உன் மருமையனுக்கு வேணும்னா உனக்கு கை இருக்கு கால் இருக்குல்ல, போய் போட்டு குடிங்க. இக்கா இக்கா வா வசந்தி, வா வா வா.
தங்கச்சி நல்லா இருக்கியம்மா?
என்ன நான் நல்லா இருக்கேனே, நீ எப்படின்னு இருக்க? நீ கொடுத்த ரூபாயை வச்சு தானே நான் வட்டியெல்லாம் கட்டினேன். என்ன போன மாசம் மாதிரி இந்த மாசமும் ஏதோ ரூபாய் இருந்தா ரெடி பண்ணி கூடாமல? உன் மச்சான் இப்பதான் வேலைக்கு போயிருக்காரு. ஆவி சண்டால எப்படி என் ஆத்தாளுக்கு முன்னாடி போட்டு கொடுக்குறா பாரு. ஏது முட்டி ரூபா ஏதே? டக்ளஸ் உன் தங்கச்சி என்னைய சொல்ற? ஆ எம்மா அதுவாம்மா, ஒன்றும் இல்லம்மா. அது வந்து என்னன்னா இந்த ராமண்ணனுக்கு தான் கையை உடஞ்சு அடிபட்டிருக்குல்ல, அதனால வேலைக்கு எதுவும் போகல. அதான் வசந்தி கை மத்தா 30,000 பணம் இருந்தா கொடுன்னு கேட்டேன். என் வீட்டுக்காரரு அவங்க தெரிஞ்ச இடத்துல வாங்கி கொடுத்துருக்காரு. பாரு மருமையனுக்கு பொறுப்புல நிறைய வந்திருக்கு போலயே. இதை ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லல. என்ன நீ என்னம்மா மைனியோட நகையை வச்சுதான் கொடுத்தேன்னு சொன்ன? நான் வேற பயந்துகிட்டே இருந்தேன், எங்கேயும் மைனி நகையை வச்சுட்டு அப்புறம் பிறகு எனக்கும் மைனிக்கும் சண்டையை உண்டாக்கி விட்டுடாத. முன்னாரு எதையும் உளறி வச்சிடாத.
உன் தாலி செயின் எங்கன்னு உங்க அம்மா கிட்ட என்னடி சொல்லுவ?
நான் என் மைனி வாங்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லிக்கிறேன், நீ வாயை மூடு.
ஏம்மா தங்கம், தாலி செயின் எங்கம்மா காணும்?
அட பாவி பயல, எதை சொல்லக்கூடாதுன்னு நான் சொன்னமோ அது அப்படியே உடைச்சு போட்டானே. என்னம்மா என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? தாலி செயினா காணுமா? என்னடி தங்க? ஏம்மா நான் கழட்டி வச்சிருக்கேம்மா, கழட்டி வச்சிருக்கேன்.
நிஜமா கழட்டி தானே வச்சிருக்கா? எங்கேயும் அடமானம் எல்லாம் வைக்கல?
வசந்தி உமாலே ஏன் வந்தீங்க சொல்லுங்க, என்ன விஷயம்? வந்ததையே மறந்துட்டு பாரு தங்கம். சாயங்காலம் வீட்டுல வரலட்சுமி பூஜை, எல்லாரும் வந்துருங்க. என்ன நீங்களும் தான் வாங்க. வரலட்சுமி பூஜைக்கு சிக்கன் பிரியாணியா மட்டன் பிரியாணியா? பாவி, சாமி கும்பிடும்போது சிக்கனா மட்டனாவா? ஐயோ என்ன இது, சைவ சாப்பாடு தான் போடுவாங்க.
அம்மா அதெல்லாம் நீ கவலைப்படாத, என் பொண்டாட்டி தானே வந்துருவாமா. போ போ, போடுறோம்னு சொன்னா போதும், வந்து ஒரு மொத ஆளா உட்காந்துருவா.
ராசாத்தி எங்க? ராசாத்திக்கிட்டையும் சொல்லிடுங்க என்ன. ஆ சொல்றேன் சொல்றேன், போங்க போங்க.
தங்கம், அப்புறம் ராத்திரிக்கு சமைக்கவே தேவையில்லை, அங்க போயிட்டு குண்டா நிறைய சோறு எடுத்துட்டு வந்துருவா. என்ன?
ஆமா குண்டா நிறைய நான் சோறு எடுத்துட்டு வரேன், நீ குடிச்சிட்டு வந்து காலை கிளப்பிக்கிட்டு கடை. கூறுகட்ட குப்பா, கொஞ்ச நேரத்துல கொலை நடக்க வச்சுட்டான் பாரு. வாயை மூடிட்டு போயா. எதுக்கு மட்டும் இப்ப மருமோட பேசிக்கிட்டே இருக்க? என்ன ஓவர பாசம் பொங்கி வழியுதே, பொத்திக்கிட்டு இரு. இப்படியே உன் மருமவனுக்கு நீ வக்காலத்தை வாங்கிக்கிட்டே இரு. போற போக்குல அவன் வாயில உலக்கைய வச்சு உன்னை குத்திட்டு உனக்கு பெரிய ஆப்பா வைக்க போறான். நான் வரலட்சுமி பூஜைக்கு என் மைனி கூட போயிட்டு வரேன்.
பூஜை சாயங்காலம் தாண்டி.
வரும்பொழுது குண்டா நிறைய சோறு கட்டல, அதுக்கு இப்பவுமே போனாதான் கொடுப்பாளுவ. நான் கஷ்டத்தை கடவுள்கிட்ட சொன்னாலாவது அந்த கடவுளுக்கு கண்ணை திறந்து பாக்குறாரா இல்லையான்னு பாக்கும்.
அடியே, உனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச கடவுள் நான் தாண்டி. நீ என் காலில் விழுந்து தான் கும்பிடணும். நீ எனக்கு தான் பால் அபிஷேகம் பண்ணி பால் பூசை பண்ணணும்.
பால்ல வேணா பாயசத்தை கலந்து குடுக்குறேன், தின்னுட்டு ஒரே அடியே சாவு. சாமியா சாமி.
ஏதோ நான் நிதானமா இருக்கன்றதுக்காக உங்க மாமா விளையாடுறா ரொம்ப.
தம்பி நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், இவங்க ஓவர தான் பேசுற. இல்ல இல்ல, இவளை எப்படியும் விடக்கூடாது. அதுல மிதி தூக்கி போட்டு மிதிச்சாதான் அடக்குவா. கிழவி வாடி, ராத்திரி அவ குடிச்சிட்டு வருவாள்ல, தூக்கி போட்டு உன்னைய மிதிக்க வைக்கிற வா.
இந்த தாயா என்னமா பேசுற தங்கம்?
ஓயா சொட்ட.
ஆன்ட்டி பாருங்க உங்க டாட்டரை.
அவ கிடக்குறா, விடுங்க மருமையனே. நான் உங்களுக்கு 1000 ரூபா தரேன், நீங்க எடுத்துட்டு போயிட்டு கறி கடையில பிரியாணி சாப்பிட்டுட்டு வாங்க. பிரியாணி. வாலே எல்லாம் வந்துட்டாங்க போலயே, ஆரம்பிக்கலாமாமா? நல்ல நேரம் வேற வந்துருச்சு. ஆ ஆரம்பிக்கலாம் ஏத்தே.
ஏக்கா யாரும் நல்ல சாமி பாட்டா பாடுங்கக்கா.
மல்லே நான் பாடுறேன். அட ஊரெல்லாம் அட இவனை போல இங்க யாரும் இல்லையா, செல்ல பிள்ளை தானே சாமி, பார்த்தாலே பச்சை புள்ள மாதிரி இருப்பானே சாமியே.
என்னடி இது கருமந்திர பாட்டு? அம்மாச்சி அம்மா பாட்டு பாட சொன்னா என்ன கன்றாவி பாட்டு பாடுறா இவ? அடியே அடியே பைத்தியக்காரி பைத்தியக்காரி, சாமி பாட்டு பாட சொன்னா இப்படி அடியே காக்கா மாதிரி கத்தி வைப்பாங்க. நான் பாடுறேன். டி யாரும் ஒரு நல்ல அம்மன் பாட்டா பாடுங்கட்டி, என்னங்கட்டி இது? ஏம்மா வசந்தி, தா வச்சிருக்காங்கல்ல கீழிப்பு, சடைப்பண்டு, சோப்பு, சீப்பு, கண்ணாடி, இதெல்லாம் எதுக்கு? ஆ அதெல்லாம் திரும்ப போகல நமக்கு கொடுக்கத. என்னது இவ்வளவுமா?
அக்கா, இங்க ஜாக்கெட் பிட்லாம் வச்சிருக்காங்களா? இதெல்லாம் நமக்காக்கா?
ஆமாடி, அந்த ரோஸ் கலர் ஜாக்கெட் பிட்டு நல்லா இருக்குல்ல, நான் உமாளுகிட்ட கேட்டு அதை தான் வாங்க போறேன்.
ஆனா ஜாக்கெட்டே போட மாட்டேன். நான் என்ன செய்ய இதை வாங்கி? மலைக்கிட்ட கேட்டு எனக்கு நல்ல சுடிதார் பிட்டா வாங்கி தர சொல்ல போறேன்.
டி உன் ஜாக்கெட் பிட்டை வாங்கி எனக்கு கொடுத்துறாமட்டி. வசந்தி பாடு. ஏ சாமியே வாயா சாமியே, மந்திர சாமி மன்ன சாமி பாக்கெட் சாமி. அட இவ அதுக்கு மேல இருக்காளே. ஏம்மா தயவு செஞ்சு வாய மூடுறீங்களா? நானே பாடுறேன். உங்க பாட்டெல்லாம் கேட்டனா லட்சுமி அப்படியே எழுந்து ஓடிடும். அம்மா உமாலே எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் கொஞ்சம் குங்குமம் கொடுமா. நான் பாட பாட அப்படியே எல்லாரும் அம்மனுக்கு குங்கும அபிஷேகம் பண்ணுங்க. ஆ ஆமாம்மா. மைனி பாட்டு ரொம்ப நேரம் பாடுவீங்களா, சீக்கிரத்துல முடிச்சிடுவீங்களா? சரியான பசியா இருக்கு மைனி. ஏம்மா உமாலே சிக்கன் பிரியாணியா மட்டன் பிரியாணியா? சாமி முன்னாடி என்ன பேச்சு பேசுறா பாரு. ஏம்மா தங்கம், தப்பு தப்பு, கணத்துல போடு கணத்துல போடு. அப்படியெல்லாம் நாம எதுவும் பேசக்கூடாது என்ன? எல்லாரும் அவங்கவுங்க கஷ்டத்தை நினைச்சு லட்சுமி தேவியை நல்லபடியா கும்பிட்டுக்கோங்க. இதே மாதிரி அடுத்த வருஷம் எல்லா வீட்லயும் லட்சுமி பூஜை பண்ணணும். ஆமாக்கா.
ஆனா செலவு ரொம்ப ஓவரா இழுக்கும் போலயே.
அடே வரலட்சுமி பூஜை அப்படி இப்படி அது இதுன்னு வச்சு கொடுக்கணும்னு தான் அவசியம் இல்ல. அவங்களுக்கு ரெண்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழத்தை வச்சு மன நிறைவா கொடுத்தாலே போதும். ஆமா, அவங்க அவங்க வசந்திக்கு ஏத்த மாதிரி கொடுத்தா போதும். லட்சுமி தாயே எல்லாரும் நல்லபடியா இருக்கணுமா. சாப்பிட போலாமா? சாப்பிடறதுக்கு முன்னாடி பண்டத்தை வாங்கிட்டு போலாம் இரு. அலே இந்த இருக்க பாரு, இது எனக்குதே. உங்க அவசரப்படாதம்மா. மைனி, உன் வீட்டுல தான் ரெண்டு பேருக்கு மூணு பேரா இருக்காங்கல்ல, ஒரு பொருளை வாங்கி என்கிட்ட கொடுத்துறேன். ம் நல்லா பாரு. அல்ல எல்லாத்தையும் எல்லாருக்கிட்டையும் வச்சு கொடுத்துருமா. எல்லாரும் நல்ல சாமியை கும்பிட்டுக்கோங்க.